forkspoon சாப்பிட மட்டும் இல்லைங்க, நம்ம வெங்காயம் வெட்ட கூட யூஸ் பண்ணலாம். நம்மளோட டெய்லி லைஃப்பில் கஷ்டமாக செய்யக்கூடிய வேலைகளை ஈஸியாக செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் நிறையா டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது கொலுசு. கொலுசு போடுற நிறைய பேருக்கு அந்த கொலுசு போட்டிருக்கிற இடத்துல ஒரு விதமான அரிப்பு, அலர்ஜி இருக்குங்க. ஏன்னா நம்ம அந்த இடத்துல தண்ணி சேர்ந்து சேர்ந்தே அந்த கொலுசோட ஈரம் பட்டு பட்டு நம்ம காலில் ஒரு விதமான அரிப்பு, அலர்ஜி ஏற்படும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் உப்பு தண்ணி அதிகமாக இருந்தால் கொலுசு சீக்கிரமாகவே கருத்தும் போயிடும். இனி கொலுசு கருத்து போகாமலும் நம்ம கால்களில் எந்த விதமான அரிப்போ அலர்ஜியோ ஏற்படாமலும் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருள் போதுங்க. அது என்னன்னா nailpolish தாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கலரில் இருக்கிற nailpolish இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை இந்த கொலுசோட உள் சைடு வெளி சைடுன்னு ரெண்டு சைட்லையும் பூசி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உள் சைடு பூசுறீங்கன்னா அந்த சைடு நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெளி சைடு கோட் பண்ணிக்கோங்க. இது போல் கொலுசு நீங்கள் வாங்கின உடனே நெயில் பாலிஷை கோட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். கொலுசுனால் வரக்கூடிய அலர்ஜி இருக்காது. கொலுசு ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமலும் இருக்கும். கொலுசு மட்டும் இல்லைங்க, நம்ம காலில் போட்டிருக்க மெட்டிக்கும் இதே ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதனால மெட்டியும் நமக்கு ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமல் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். இனி புது கொலுசு மெட்டி போட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு 10 ரூபா nailpolish மட்டும் கோட் பண்ணி பாருங்கள். உங்களோட பொருள் கருத்து போகாமல் புதுசாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. வீட்டில் idli செய்யும்போது நம்ம கிரைண்டரில் அரைச்சாலும் மிக்சியில் அரைச்சாலும் நம்ம ஆட்டுற அந்த மாவில் idli நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரணுமா? அப்போ நான் இட்லிக்கு மாவு அரைக்கும்போது அரிசி கூட இந்த ஒரு பொருளை மட்டும் சேருங்க. நீங்கள் செய்கிற idli நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சாலும் சரி மிக்சியில் அரைச்சாலும் ஒரே போல் இருக்குங்க. அதுக்கு idli அரிசி உளுந்து எந்த அளவு ஊற வைக்கணும்னு பார்க்கலாம். இது ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக இட்லிக்கு எந்த அளவில் அரிசி உளுந்து ஊற வைக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான ஐடியாங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு டம்ளரோ ஒரு பவுல்லையோ நீங்கள் 4 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தால் அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு 4 மணி நேரம் போல் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஊற வச்ச அரிசி கூட இப்போ தான் நான் அரிசியை கழுவி ஊற வைக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் நான் இது அரிசி கூட ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இந்த பொட்டுக்கடலை சேர்த்து idli அரிசி ஊறும்போது இதில் அரைக்கக்கூடிய அந்த மாவு நல்லா நமக்கு இட்லியை சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். இட்லிக்கு அரிசி ஊற வைக்கும்போது மறக்காமல் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. உளுந்து கூட நம்ம கொஞ்சமாக வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துப்போம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அரைக்கிற idli மாவு கிரைண்டரில் அரைச்சாலும் மிக்சியில் அரைச்சாலும் அந்த வரக்கூடிய idli நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.
நம்ம வீட்டில் இருக்க காலியான ஸ்கெட்ச் பென் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கெட்ச் பென் காலி ஆயிடுச்சுன்னா அதை நம்ம தூக்கி போடுவோம். இனி அது போல் செய்யாதீங்க. அதில் இருக்க இந்த மூடியை கலட்டி எடுத்துக்கோங்க. இந்த மூடியை நம்ம வீட்டில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கு பின்னாடி தான் நம்ம இதை செட் பண்ண போகிறோம். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்க்கு பின் சைடில் டபுள் சைடு டேப்பை ஒட்டிட்டு அதில் இந்த மூடியை செட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பில்லரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அந்த ஸ்கெட்ச் பென்னோட மூடியில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிடுங்க. இது எதுக்காக செய்கிறோன்னா, சாமிக்கு நம்ம வைக்கிற பூ ஒரு 2-3 நாளைக்கு வாடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மூடியில் தண்ணி ஊற்றிட்டு அதில் பூ வைக்கும்போது பூ ரொம்ப நாளைக்கு வாடாமல் இருக்குங்க. நம்ம அதிகமான வேலையினால சில நேரம் நம்மளால் பூவை மாற்ற முடியாது. அப்படி நம்ம ஏதாவது காரணத்தால் பூவை அடிக்கடி மாற்ற முடியாமல் இருந்தாலோ, நம்மளோட உடல் சூழ்நிலை சாமி ஃபோட்டோ டச் பண்ணாமல் முடியாமல் இருந்தாலோ, இது போல் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு பூ வச்சு பாருங்கள், பூ வாடாமல் இருக்கும். அடுத்தது புதினா கட்டை டக்குன்னு உருவி எடுக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. இந்த மாதிரி புதினா கட்டை ஆஞ்சி எடுக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க கிட்ட கொடுத்தா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, கடகடன்னு உருவிடுவாங்க. அதுக்கு தேவை இந்த மாதிரி ஓட்டை போட்ட ஒரு கூடை எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்கெட்குள்ளே இந்த மாதிரி புதினா இலையை தண்டோட சொருகி விட்டுருங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த தண்டை வெளிப்பக்கமாக சொருகிட்டு வெளிப்பக்கமாக நீங்கள் இழுத்தீங்கன்னா இலைகள் எல்லாமே அந்த உள்பக்கமாக இருக்க பேஸ்கெட்குள்ளே விழுந்துரும். இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலாம். புதினா இலைகளை இப்படி கூட உருவி எடுக்கலாம். அடுத்தது நீங்கள் பிகினராக இருக்கீங்க, நீங்கள் இப்போ தான் சமையல்லாம் கற்றுக்குறீங்க, உங்களுக்கு சப்பாத்தி தேய்க்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் சப்பாத்தி தேய்க்கிற அந்த மரக்கட்டையில் இருக்கிற அந்த கட்டை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற கல் யூஸ் பண்ணுங்கள். இது பயன்படுத்தி நீங்கள் சப்பாத்தி மாவு திரட்டும் போது அந்த கல் மூவ் ஆகாமல் இருக்கும். இதுவே கட்டையிலனா டக்கு டக்குன்னு மூவ் ஆகும். இது போல் இருந்ததுன்னா உங்களுக்கு தேய்க்கும் போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்க இந்த மாதிரி செவுத்துல க்ரையான்ஸோ பென்சில் பேனான்னு கிறுக்கிட்டாங்கன்னா அதை அழிக்கிறதுக்கு நம்ம கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுவோம். அது போல் இல்லாமல் இந்த மாதிரி வெள்ளரிக்காயை கட் பண்ணிவிட்டு நல்லா அதை அதோட சாறு படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா இதை தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு க்ளீன் பண்ணுற ப்ரெஷ் வச்சு லேசாக தேய்ச்சி எடுக்க எடுக்க அந்த க்ரையான் மார்க் ஈஸியாக போயிடுங்க. செவுத்துல கிறுக்குன இந்த கிறுக்கலை போக்குறதுக்கு வெள்ளரிக்காயை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள், அந்த இடத்துல க்ரையான் மார்க் இருக்கவே இருக்காது. பாருங்கள் நீங்களே, அந்த மார்க் சுத்தமாக தெரியல. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் வீட்டு குழந்தைங்க செவுத்துல கிறுக்கிட்டாங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பிரியாணி நான்வெஜ் எல்லாம் பண்ணுவோன்னா இது போல் வெங்காயம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வெட்டுவோம். வெங்காயம் வெட்டும் போது நமக்கு கண்களில் கண் எரிச்சல், கண்ணில் தண்ணி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். நீங்கள் அளவுக்கு அதிகமான வெங்காயம் வெட்ட போகிறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க டிஷ்யூ பேப்பரோ அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன காட்டன் துணியோ அந்த பவுலில் இருக்க தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த துணியை உங்கள் பக்கத்தில், அதாவது வெங்காயத்துக்கு கொஞ்சம் நெருக்கமாக வச்சு விட்டுருங்க.
இது போல் வைக்கும்போது இந்த இடத்துல ஒரு மாய்ச்சர் போல் உருவாகுங்க. இதனால நம்ம வெங்காயம் வெட்டும்போது நம்ம கண்களில் கண் எரிச்சலோ கண்ணில் நீர் வர்றதோங்கிற பிரச்சனை இருக்காது. இதனால நம்ம எவ்வளோ வெங்காயம்னாலும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கடகடன்னு வெட்டிடலாங்க. ஏன்னா கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா நமக்கு வெங்காயம் வெட்ட டைம் ஆகும். இது போல் ஈரம் பண்ண டிஷ்யூ பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா வெங்காயத்தை கடகடன்னு வெட்டலாங்க. கிலோ கணக்கில் இருந்தாலும் நிமிஷத்தில் வெட்டி முடிச்சிருவீங்க. நிறைய வெங்காயம் வெட்டும்போது நம்ம கத்தி இல்லாமல் கூட வெங்காயத்தை வெட்டலாங்க. இதுக்கு தேவை இந்த மாதிரி நம்ம வீட்டில் பஜ்ஜிலாம் சீவுறதுக்கு சீவல் வச்சுருப்போம். உருளைக்கிழங்கு வாழைக்காய்லாம் சீவுறதுக்கு இது போல் சீவல் இருக்கும். அந்த சீவல் இருந்ததுன்னா நீங்கள் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணலாங்க. எவ்வளோ மெலிசானாலும் இதில் சீவி எடுக்க முடியும். நீங்கள் பிரியாணிலாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்லைஸ் பண்ணுங்கள். வெங்காயம் ரொம்ப குயிக்காகவே வதங்கிடும். அதே மாதிரி நம்ம இதை வெட்டுறதுக்கும் ரொம்ப குறைவான நேரம் தான் ஆகும். நம்ம கட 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 கடன்னு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துடலாம். நான்வெஜ் கிரேவி பிரியாணிக்கெல்லாம் இந்த மாதிரி வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப குயிக்காகவே வதங்கிருங்க. இப்போ நம்ம அடுத்தது வெங்காயத்தை எப்படி இன்னொரு மெத்தடில் கட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸாக இருக்கவங்க, நீங்கள் ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறீங்க, அதை டெக்கரேட் பண்ணணும், அந்த வெங்காய ஸ்லைஸ் எல்லாம் ஒரே மாதிரி வரணும்னா இந்த மாதிரி forkspoon எடுத்துக்கோங்க. இந்த ஃபோக் ஸ்பூனை வெங்காயத்தோட மேல் பகுதியில் குத்தி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் வெங்காயத்தை அந்த ஃபோக் ஸ்பூனோட கேப் இருக்கிற பகுதியில் விட்டு விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்து பாருங்கள். வெங்காய துண்டுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரே சைஸில் கிடைக்கும். இது நம்ம சாப்பாடோட டெக்கரேஷனுக்கு வைக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் பச்சடியெல்லாம் செய்கிறோன்னா ஒரே மாதிரி வெங்காயம் இருக்கிறதுக்கு இது போல் கட் பண்ணி வைக்கலாங்க. இதில் வெங்காயம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி வெள்ளரிக்காயை கூட நீங்கள் ஒரே அளவில் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபு பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.